உங்கள ஜாதி துரத்துச்சா உங்களோட விளையாட்டு வாழ்க்கையில?
விளையாட்டு வாழ்க்கையில இது இல்லை, தென் மாவட்டங்கள் எல்லாமே நடக்கூடியதுதான்.
சரி, இப்போ நீங்க நேஷனல் போகும்போது அங்க லாங்குவேஜ் பாலிடிக்ஸ்லாம் இருக்கும். அஹ் தமிழ்நாடு, நார்த் இந்தியா அந்த பாலிடிக்ஸ்லாம் எப்படி சார் இருந்துச்சு? அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது கபடிக்கு ஸ்போர்ட்ஸ் பொறுத்தளவுல அது ஒன்றும் நம்மளுக்கு தே- தேவை என்னவோ அதை மட்டும் நாங்கள் கேட்டுக்கிடுவோம்.
கபடி ரூல்ஸ் வந்து முன்னாடி ரூல்ஸும் இப்ப ரூல்ஸும் நிறைய மாறி இருக்கு. Do or die raid, super tackle இந்த மாதிரிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த புது ரூல்ஸ்லாம் கபடிக்கு பயன்படுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
பாசிட்டிவ் தான் எல்லாமே. நீங்க ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு ரூல் மாறிக்கிட்டே தானே இருக்கும்.
ஆஹ்
முதலாடி முன்னாடி வந்து கபடி பாடணும் கண்டிப்பா, கபடி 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 கபடின்னு சவுண்ட் இருக்கணும். அப்படி கபடி கேண்டலன்னா அவுட் கொடுத்துருவாங்க.
LetSport நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது Manathi Ganesan sir, Arjuna awardee. ஆஹ் சாரோட இன்டர்வியூ நான் முன்னாடியே எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வந்து பைசன் படம்லாம் வெளியாகி சார் வந்து வேர்ல்டு பாப்புலர் ஆயிட்டாங்க. சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு மேடம், நல்லா இருக்கு மேடம்.
சார்? வாழ்த்துக்கள். ஆஹ் இப்போ வந்து ஒரு உலகம் வந்து உங்களை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி எப்படி ஃபீல் அப் பண்ணுது சார்?
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது எப்படின்னா, இதெல்லாம் தம்பி மாரி டைரக்டர் மாரி செல்வராஜ் வந்து என்னைய ரொம்ப உலகத்துக்கே வெளிப்படுத்தி காமிச்சிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேடம்.
கண்டிப்பா சார். சார் இந்த படத்தை நீங்க எத்தனை தடவை பாத்திருப்பீங்க சுமாரா?
அது வந்த அன்னைக்கு டெய்லி எப்படியா ஒரு ஷோ பார்த்துட்டு தான் இருக்கு. இப்போ
<laughs>
டைம் கிடைக்குது நம்மளாம்.
கடை கிடைக்கும் போதெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. சரி, இப்போ இந்த படம் வந்து உங்களை எப்போ அப்ரோச் பண்ணாங்க?
ஆமாம் ஆமா.
அப்ரோச் பண்ணும்போது என்ன மாதிரி டிஸ்கஷன் போச்சு? உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சா உங்களை ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு படம் வரும் அப்படின்னு?
அதாவது இவ்வளவு தெளிவா இவ்வளவு இதாக வருங்கிறத நான் ஒன்லி ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். உண்மை அதை விட ரொம்ப நல்ல, ரொம்ப அதாவது இப்போ இருக்க இளைஞர்களுக்கும் இப்போ இருக்க சமுதாயத்துக்கும் நல்ல ஒரு விழிப்புணர்வாக கொடுத்துருக்காரு டேரக்டர். உண்மை அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ஓகே, இப்போ நீங்க உங்க டிஸ்கஸ் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு சார்? ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணும் போதெல்லாம் அவர் உங்கள்ட்ட வந்து கேட்டிருப்பார்ல?
அதாவது தம்பி நான் அன்னைக்கு தான் அவர் ரெண்டாவது படம் கர்ணன் படம் முடிக்கிற டைம்ல என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அப்போ அண்ணன் உங்க கபடி அன்னைக்கு தான் நான் தவிர ரொம்ப சின்ன பையன்ல பார்த்துருந்துருக்கலாம். அப்புறம் அவர் தான் டேரக்டர் ஆகி அந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. பாளையங்கோட்டையில் ஹைகிரவுண்ட் பக்கத்தில் ஒரு வீட்டில் வச்சு மீட் பண்ணோம். அவ்வளோ ஒரு அவரை பார்த்து அவர் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணதால அவரை பார்த்து சந்தோஷத்துல இது பண்ணேன். ஆனால் அவர் என்னைய அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்டு போய் ரொம்ப ரொம்ப இதாக இருந்தாங்க. ஆனால் வந்து அப்போ சொல்லச்சுல அவர் ரொம்ப கான்ஃபிடண்டாக சொன்னாங்க.
ஆஹ் கண்டிப்பா இதை பண்ணணும்னே, எனக்கு வந்து கபடி மேல ஒரு தீராத பற்று இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க சின்ன வயசுல நான் விளையாடத்துல பார்த்திருக்கேன், அதுக்கப்புறம் அதை வந்து எப்படியாவது நம்ம பண்ணணுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் அவர் அவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா செஞ்சிருவாருங்கிறது வந்து அவரோட அண்ணன் தாசில்தார் சொல்லுவாரு, தம்பி என்ன நினைச்சாலும் அதை சக்சஸ் பண்ணி முடிப்பாருன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆஹ் உண்மையிலேயே அதை இன்னைக்கு சக்சஸ் பண்ணி முடிச்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவருக்கு நான் முதல்ல டேரக்டருக்கு.
கண்டிப்பா சார். சார், இப்ப இந்த மூவி வந்து உங்களோட ஆட்டோபயோகிராஃபி தான். உங்களோட வாழ்க்கையை, உங்களோட பிரச்சனையை, நீங்க சந்திச்ச பிரச்சனை, உங்களோட வாழ் வாழ்வியல் சூழல் இதெல்லாம் தழுவி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதுல அஹ், நீங்க இ- இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணிருக்காங்க, இந்த இதெல்லாம் காமிக்கல அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
ஆமா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் நான் சொன்னது போக அவர் ரொம்ப ஆஹ் அவருடைய வாழ்வியல சேர்ந்ததும் ஒரு சில இது இருக்கு. ஆஹ் எல்லாத்தையும் சேர்த்து அவர் வந்து ஒரு கலவையா ரெடி பண்ணி இன்னைக்கு இந்த படத்தை மிக சிறப்பாக தயார் பண்ணிருக்காரு. ஆனா விளையாட்டை வந்து ரொம்ப நல்ல தெளிவா எடுத்திருக்காரு. ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒருத்தர் நினைச்சா கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாங்கிறதுக்கு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு வே- இன்னைக்கு இதுக்கு இல்ல, கண்ணகி நகர்ல ஒரு பொண்ணு இன்னைக்கு போய் இந்தியா ஆடிட்டு வந்திருக்கா. அது நம்மளுக்கு ஒரு பெருமையா தான் இருக்கு. அது ஒரு சின்ன கிரா இதுல இடத்துல இருந்து அப்படி.
கார்த்திகா.
ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது கூட அபினேஷன் ஒரு பையன், தஞ்சாவூர் பையன், அவ திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பையன். இப்ப அவனும் சேர்ந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க எனக்கு.
சரி, இப்போ அவங்க அந்த அந்த படத்துல காமிச்ச மாதிரி அவங்க பர்சனல் லைஃப் இருந்துச்சா? ஆஹ் அப்படி இல்லைன்னா இப்ப ஸ்போர்ட்ஸ் லைஃப்னு ஒண்ணு இருக்கு, பர்சனல் லைஃப்னு இருக்கு, அங்க உங்களோட கிராம சூழல்னு இருக்கு. உங்க பர்சனல் லைஃபும் அந்த படத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்குதா, இல்லைன்னா அது அதோட வித்தியாசமான ஒரு லைஃபா உங்களுக்கு?
ஸ்போர்ட்ஸ் முடிச்சு நம்மளோட இதோட சேர்ந்து வந்திருக்கு. அது போக அவர் வந்து வேற அது டேரக்டர் வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, பர்சனல் லைஃப் உங்களுக்கு வேற, இதுல காமிக்கிறது இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிஸ்டர்,
இல்ல, அக்கா இருந்தா ஒரு அக்கா இருக்கா, அஹ் மூணு தங்கச்சி அதெல்லாம் உண்டு. அக்கா நீ ரொம்ப கேர் பாத்துக்கிட்டாங்க.
மூணு தங்கச்சி உண்டு. ஏன்னா இதுல வந்து அக்கா மட்டும் தான் காமிக்கிறாங்க, அதனால கேக்குறேன்.
இல்ல இல்ல, ஆஹ் தங்கச்சி இருக்காங்க. நான் வந்து அக்கா மட்டும்தான் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அம்மா இல்லாத மாதிரி காமிச்சிருக்காங்க. அம்மா இல்ல, அம்மா இப்ப இல்ல. ஆனா நான் அந்த டைம்ல அம்மா இருந்தாங்க.
இருந்தாங்க. இப்போ அப்ப வீட்ல உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் யாரு சார்? அப்பா சப்போர்ட், அம்மா சப்போர்ட், யாரு சார் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்?
எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். எங்க அம்மா எங்க அம்மாவும் சரி, எங்க அக்கா சரி, எங்க அப்பாவும் சரி, எல்லாருமே ரொம்ப பயங்கர சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
சப்போர்ட்டிவா இருந்தாங்க சார். அப்போ வந்து பர்சனல் லைஃப்ல உங்க அம்மா அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னு சொல்றீங்க, உங்க சிஸ்டர் ஃபேமிலியா ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்கங்கிறீங்க. இப்போ ஊருக்குள்ள என்ன மாதிரி சப்போர்ட் சார்? ஏன்னா ஊர் சப்போர்ட் நம்மளுக்கு வேணும் ஒரு சொசைட்டிங்கும் போது. அப்போ ஊர்ல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சா, இல்லைன்னா என்ன மாதிரி இருந்துச்சு சார்?
முதல் ஸ்டார்டிங்ல எனக்கு வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. நான் நல்லா விளையாட ஆரம்பிச்ச பிறகு எனக்கு வந்து எங்க ஊரே சப்போர்ட் பண்ணாங்க. பக்கத்து கிராமங்களுமே பெரிய பெரிய, நான் கொஞ்சம் ஸ்டேட் லெவல்ல விளையாட போச்சுன்னா எங்க கிராமம் சுற்றி இருக்க எல்லா கிராமத்துக்காரருமே எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸ்டார்டிங்ல வந்து எங்க டீம்ல கூட மனத்து டீம்ல கூட விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லாம நான் மார்த்தாண்டங்கன்னு ஒரு டீமுக்கு தான் விளையாட போனேன்.
ஸோ
எங்க ஊரை விட்டுட்டு இன்னொரு டீம் மார்த்தாண்ட சிறுவண்ட பக்கத்துல ஒரு டீமுக்கு தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி, இப்போ இதுல வந்து நிறைய சாதி பிரச்சனைகள் காமிச்சிருக்காங்க. சாதி பிரச்சனையினால உங்களுக்கு வந்து இன்டென்ஷனா இடம் கொடுக்கல அப்படின்லாம் காமிச்சிருந்தாங்க.
இல்ல, அது ஜாதி பிரச்சனையா காமிக்கலையே. சொல்றாங்க ஜாதி ஜாதி பிரச்சனை, கபடி ஸ்போர்ட்ஸ்ல யாரும் ஜாதி பிரச்சனை
ஆஹ் அதான் கேக்குறேன். இப்போ உங்களை ஜாதி துரத்துச்சா உங்க உங்களோட எ- விளையாட்டு வாழ்க்கையில?
விளையாட்டு வாழ்க்கையில இது இல்லை. தென் மாவட்டங்கள் எல்லாமே நடக்கூடியதுதான், அது இல்லை விளையாட்டுல. ஆனா
சரி, இல்ல இப்போ என்ன இதுல என்ன பேசுறாங்கன்னா, ஆஹ் விள- இப்ப சாதி எல்லா இடத்துலயும் இருக்குன்னா விளையாட்டுலயும் ஜாதி இருக்கும். எல்லா இடத்துலயும் அடிதடி இருந்துச்சுன்னா விளையாட்டுலயும் அடிதடி இருக்கும். விளையாட்டுங்கிறது ஒரு சமூகத்துல ஒரு அங்கம் தான். ஸோ இதை வந்து அப்போ இதுல வந்து நிறைய வன்முறை காமிச்சிருக்காங்க. அதுல வந்து சாதிய பிரச்சனைகளும் காமிச்சிருக்காங்க. மேபி ஊருக்குள்ள பிரச்சனை, அது ஒரு இரு இரு சாதி இரு பிரிவுகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு காமிக்கிறாங்க
அது படத்துக்கு.
படத்துக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடக்கல ஸ்போர்ட்ஸ்ல.
அதாவது ஒரு சில இது நடந்திருக்க தான் செய்யும், செஞ்சிருக்கோம். ஆனாலும் சரி, அன்னைக்கு வந்து அதை ஜாதிக்காகன்னு இல்லை, ஆஹ் விளையாட்டுத்துறையில வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும் போகும். ஆனா அதெல்லாம் ஜெயிச்சு வரதான் நம்ம ஸ்போர்ட்ஸ்.
அதான் சார், இப்ப அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்போ இப்ப யங் ஜெனரேஷனுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு நீங்க ஒரு விளையாட்டுல வளர்ந்து வரும்போது என்னென்ன பிரச்சனைகள்
எந்த பிரச்சனை வந்தாலும் நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஃபர்ஸ்ட் மனம் வந்து எனக்கு உடஞ்சே போகாது. எனக்கு செலெக்ஷன் கிடைக்காம இருந்தா கூட நான் அதை வந்து டேக் it ஈஸியா எடுத்து தான் வரக்கூடிய சூழல்ல இருந்தேன். அப்போ அடுத்த தடவை வாங்கிக்கலாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என் மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நான் ஜூ ஸ்கூல்ல அந்த நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல விளையாடுச்சுல எனக்கு டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் ரொம்ப லேட்டாக தான் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அதுக்கு வந்து அன்னைக்கு இல்லைன்னு சொன்ன நேரத்துல ஒரு மூணு பேர் தான் நம்மளுக்கு வந்து அன்னைக்கு சப்போர்ட்டிவா இருந்து அதை வாங்க சொன்னாங்க. அப்படிலாம் சூழ்நிலை வரத்தான் செய்யும். கபடி எல்லா விளையாட்டுலயுமே இருக்கு, கபடின்னு இல்லை, எல்லா ஸ்போர்ட்லயுமே.
எல்லா விளையாட்டுலயும் இருக்கும்.
கேம்ஸ்ல கேம்ஸை பொறுத்தளவுல அத்லட்டிக்ஸ் அத்லட்டிக்ஸ் தனி, அவன் எப்படினாலும் சைன் பண்ணிடலாம்.
ஸோ அப்போ
கேம்ஸ்ல வந்து இப்படி ஒரு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நம்ம அவுட்ஸ்டாண்டிங்கா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் தாண்டி போயிடலாங்கிறது நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் அப்போ இந்த படத்துல என்ன காமிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம் அட்டம்ப்ட்லயே ஸ்டேட் கிடைக்குது, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே நேஷனல் கிடைக்குது. அப்புறம் நீங்க ஜப்பான் போறீங்க. ஜப்பான்லயும் ஒரு மேட்ச் கேன்சல் ஆகி உங்களுக்கு அ- அந்த கேன்சல் ஆன மேட்ச்லயே வாய்ப்பு கிடைக்குது. நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே ஷைன் ஆகிற மாதிரி காமிச்சிங்க காமிக்கிறாங்க. இது வந்து ஒரு கேக் வாக் மாதிரி காமிக்கிறாங்க. ரியாலிட்டியில இது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும். அஹ் நீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது எப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். டிஸ்ட்ரிக்ட்ல செலெக்ஷன் வாங்கிட்டோம். நான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு ஓப்பன் போயிட்டேன். ஒரு வருஷம் பிரேக் ஆச்சு. அடுத்த வருஷம் நேஷனல்ஸ் விளாண்டேன். அதே இதுல வந்து என் கூட நான் மட்டும் இல்லை, எனக்கு ரவிசுந்தர், என் ஃப்ரெண்டு ரவிசுந்தருக்குமே அந்த அதுக்கு முந்தின சாஃப் கேம்ஸுக்கு கேம்ப் கிடைச்சிருந்துச்சு. அவன் கேம்ப் இந்தியன் கேம்ப் போயிட்டு தான் வந்தான். அவருக்கும் அது அது ஃபர்ஸ்ட் அட்டம்ல தான் போயிட்டு வந்தாரு. நானும் அதே மாதிரி தான். அடுத்த அட்டம் எனக்கு கிடைச்சது. நான் வந்து நேஷனல் கேம்ஸ், நான் ஏசியன் ஏசியன் கேம்ஸ் போனேன். அந்த டைம்ல நம்ம நேஷனல்ஸ் வின்னர், நேஷனல் கேம்ஸ் வின்னர் அந்த வருஷம். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மூணு பேருக்கு இந்தியன் டீமுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
சார், அப்ப நீங்க இந்தியன் டீமுக்கு போய் ஃபர்ஸ்ட் மேட்சே நீங்க வந்து பாகிஸ்தானோட தான் விளையாண்டீங்களா, இல்ல வேற ஏதாவது கண்ட்ரி கூட விளையாண்டீங்களா?
அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நாங்க வந்து ஜப்பான் கூட ஆடணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது மேட்ச் பாகிஸ்தான் கூட ஆடணும். மூணாவது மேட்ச் நேபாள் கூட ஆடணும். ரெண்டாவது மேட்ச் தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அபிஷியல் மிஸ்டேக்னால லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல அந்த அந்த மேட்சை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் ரீமேட்ச் ஆச்சு.
ரீமேட்ச் ஆச்சு. அதுல வந்து இப்போ அதுல காமிச்ச மாதிரி ஒரு நீங்களும் ராஜரத்னம் சாரும் விளையாண்டு வின் பண்ணி கொடுத்தீங்களா அந்த மேட்ச்?
ஆமா, எல்லாமே டீம்ல அந்த மேட்ச் எல்லாருமே நல்லா ஆடணும். நான் நானா இருந்தாலும் சரி, ராஜரத்னா இருந்தாலும் சரி, பாஸ்கரனா இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து தீரத் ராஜா இருந்தாலும் சரி, அசோக் சிண்டையா இருந்தாலும் சரி, முனிவெங்கடப்பா இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லா ஆடணும் அந்த மேட்ச்.
சரி, இப்போ நீங்க நேஷனல் போகும்போது அங்க லாங்குவேஜ் பாலிடிக்ஸ்லாம் இருக்கும். தமிழ்நாடு, நார்த் இந்தியா அந்த பாலிடிக்ஸ்லாம் எப்படி சார் இருந்துச்சு? அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது கபடிக்கு ஸ்போர்ட்ஸ் பொறுத்தளவுல அது ஒன்றும் நம்மளுக்கு தே தேவை என்னவோ அதை மட்டும் நாங்கள் கேட்டுக்கிட்டோம். ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கால் அப்படின்னாக்கி அதுக்கு பக்கடை அப்படின்னு சொல்லி நம்ம ஹிந்தி ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தானே கஷ்டம். அவங்க வந்து கண்டிப்பா நார்த்ல வந்து அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனா நம்ம வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சோன்னா அவங்க நம்மளை கண்டு நாம கண்டினியூ நாங்க மூணு வருஷம் winner nationals, ninety three, ninety four, ninety four, ninety five, ninety five, ninety six.
ஓ
அப்புறம் நைன்டி செவன்ல வந்து திருப்பதி நேஷனல்ஸ்ல செகண்ட் வாரம் தாவணிகர நேஷனல்ஸ்ல தேர்ட் செமிஃபைனல்ஸ்ல நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அந்த டைம்ல கண்டினியூ நாலஞ்சு வருஷம் நம்ம தமிழ்நாடு தான் டாப்ல இருந்தோம்.
சார், இப்ப தமிழ்நாடு டாப்ல இருந்ததுனால உங்களுக்கு நேஷனல் போறது இன்டர்நேஷனல் போறது ஒரு பெரிய சவாலா இல்ல.
அது வந்து யார் வின்னர்ஸ்? இப்ப ஹரியானா டீம் தானே அதிகமா போறாங்க. இப்ப நம்ம டீம் இப்ப வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா நம்ம இந்தியன் டீம்ல நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் இடம் பெறல.
ஆமா ஆமா,
இப்போ எயிட்டீன் எயிட்டீன் கேட்டகரியில ஒரு பையனும் ஒரு பொண்ணுக்கும் கிடைச்சி இன்னைக்கு வந்து விளையாண்டு வந்திருக்காங்க ஏசியன் அவங்களுக்குரிய அந்த அந்த லெவல் ஏசியன் கேம்ஸ் லெவல்ல.
இடம் பெறல. சார் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா சார், இப்போ விளையாட்டை பொறுத்த வரைக்கும் திறமை இருக்கும்போது நம்மளுக்கு மொழி அங்க பிரச்சனையே கிடையாது. ஒரு ஒரு வார்த்தை அங்கங்க படிச்சுக்கிட்டா போதும், நம்மளால எது எனி சுச்சுவேஷன் நீங்க மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடலாம் விளையாட்டை பொறுத்தளவுல. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப டீப்பா போனாதான் நம்ம வந்து அங்க நான் கண்டினியூட்டியா இருக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த மொழி பிரச்சனை வந்து யார்ட்டையும் நம்ம அதுக்கு அதிகமான பேர்ட்ட பேசுறதுக்கு நம்ம வந்து கூச்சப்பட்டு ரூம்ல போய் உட்காந்துருவோம். கிரவுண்டுக்கு போறது மட்டும்தான் நம்மளோட வேலையா இருக்கும்.
<laughs> ஓகே சார், இப்போ வந்து நீங்க இப்போ ஜப்பான்லாம் போயிட்டு வரீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு எவ்வளவு சீக்கிரமா கிடைச்சது? அதுல உள்ள ஸ்ட்ரகிள்ஸ் என்ன? எவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சது சார்?
இப்போ நான் ஃபர்ஸ்ட்ல வந்து அதாவது எங்களுக்கு சவுத் சோன்லேயே வந்து நைன்டி டூலேயே லாஸ்ட்லேயே எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எனக்கும் ரவிசுந்தருக்கும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி போர்டில் அதில் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அக்கோலா நேஷனல்ஸ் ஆட போகிறோம். இபி இபில இருந்து நாங்கள் வந்து செலக்ட் ஆகி இபில இருந்து அஞ்சு பிளேயர் நாங்கள் அன்னைக்கு விளாண்டோம். இபி டீம்ல இருந்து அஞ்சு ஒன்று முருகானந்தம் வந்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் போயிட்டாரு. ஆறு பேர் நாங்கள் இருந்தோம் தமிழ்நாடு டீமுக்காக. எங்களுக்கு நாங்கள் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் நல்லா விளாண்டு எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போதான் எங்கள் ராஜரத்ன வந்து சொல்லி அந்த எஸ்பி பாண்டியன் சார்ட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க தான் கபடி பிரசிடென்ட். எங்கள் டீம் மேனேஜராக அங்கே அங்கே வந்ததுமே ஏசியன் கேம்ஸ் வந்ததுமே எஸ்பி பாண்டியன் சார் தான் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்குறப்ப இந்த டீம் வின் பண்ண வேண்டாம், என்ன செய்யலாம்னு சொல்லி ராஜரத்ன ராஜரத்ன வந்து இன்னொரு மூணு பிளேயர் அவங்களை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதில் தான் நான் ஒன்று, மஞ்சாபுரம் ரவிசுந்தர், ஒட்டஞ்சத்தில் முருகானந்தம், நாங்கள் மூணு பேரும் போகிறோம். நாங்கள் போகிறோம், மூணு பேருக்கும் செலெக்ஷன் கிடைக்குது. அப்போ நாங்கள் வந்து அக்கோலா நேஷனல்ஸ் போகிறோம். அந்த நேஷனல்ஸ் வின் பண்ணுறோம். அதை வச்சு தான் எல்லாருக்கும் இந்தியா கேம்ப் கிடைக்கிறது. அந்த இந்தியன் கேம்பில் போய் நாங்கள் விளையாடத்துல எனக்கு ஒன்று, ராஜரத்னம் ஒன்று, பாஸ்கர், அந்த மூணு பேருக்கு மட்டும் இந்தியா கிடைக்குது. மற்ற எல்லாருக்கும் கிடைக்கல. தமிழ்நாடு சார்பாக மொத்தம் பத்து பேர் தான். அப்போ பன்னிரெண்டு பேரும் கிடையாது. பத்து பேர்ல மூணு பேர் தமிழ்நாடு பிளேயர்ஸ்.
ஓகே, அப்போ ஓகே, அப்போ வந்து பத்து பேர்ல மூணு பேர் தமிழ்நாடு பிளேயர்ஸா இருந்திருக்கீங்க. அது ஒரு பெரிய சாதனை தான் இப்ப கம்பேர் பண்ணும்போது.
கண்டிப்பா கண்டிப்பா.